வவுனியாவை பிறப்பிடமாகவும் குடியிருப்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யாதவராயர் மனோன்மணி அவர்கள் பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வெற்றிவேல் அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், நாகநாத பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற யாதவராயர் அவர்களின் அன்பு மனைவியும், செல்லம்மா அவர்களின் அன்பு பெறாமகளும், காலம் சென்றவர்களான ஐயம்பிள்ளை கனகம்மா, சண்முகம், பசுபதி குழந்தைவேல், சோமசுந்தரம் குணமணி மற்றும் மகேந்திரராஜா ஈஸ்வரி, சிவலிங்கம் வசந்தராணி, மயில்வாகனம் பரமேஸ்வரி, மங்களேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி நாகமுத்து, அம்பலவாணர் மங்களம், நாகநாத பிள்ளை மருதையனார் மற்றும் ராமநாதன் பார்வதி பிள்ளை ஆகியோரது அன்பு மைத்துனியும், குணசீலன், பத்மசீலன், திருஞானசுந்தரம், ஜெயசீலன், சசிகலா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், உருத்திரகுமாரி, சாகரிகா, சிவபாலினி, யதுஷ்டிகா, சொரூபன் ஆகியோரின் பாசமிகு மாமியும், வீஷ்மன், அவந்தி, விசாகன், வைஷ்ணவி, ரிஷி, திவ்யா, ரமணன், ஹரிணி, ஹஸ்வினி, சுருதி ஆகியோரின் அன்பு பேத்தியும், இஷானி அவர்களின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.